இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் தேர்வு குறித்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் விளக்கம் அளித்துள்ளார். ரோஹித் சர்மா தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியில் சஞ்சு சாம்சன், சிவம் தூபே, ரிஷப் பண்ட், ஜெய்ஸ்வால் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ள நிலையில் கே எல் ராகுல், ரிங்கு சிங், நடராஜன் உள்ளிட்டோர் சேர்க்கப்படாதது குறித்து விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் நான்கு சுழற்பந்து வீச்சாளர்கள் வேண்டுமென தேர்வுக்குழுவிடம் தான் கோரிக்கை விடுத்ததாகவும் அதன் பேரிலேயே குல்தீப், சாஹல், ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் படேல் ஆகிய நான்கு ஸ்பின்னர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்றும் ரோஹித் சர்மா தெரிவித்தார். உலகக்கோப்பை நடைபெறும் கரீபிய ஆடுகளங்கள் தங்களுக்கு பரிச்சயமானவை என்பதால் குறிப்பிட்ட சில வீரர்களை கேட்டு பெற்றதாக கூறிய ரோஹித், வியூகங்கள் குறித்து தற்போது எதுவும் தெரிவிக்க முடியாது என்றார்.
The talk of what our fifteen is going to be like started much before I P L started. It is just few spots, few individuals that we had to sort of look into, uh, during I P L, because I P L, you know, the performances changes every day. Uh, as everyone, anyone will come and score a hundred, someone will get a five wicket. So you can't really change your planning and mindset around it. But yeah, like I said, we had clarity on what our core group is going to be like, uh, seventy, eighty percent of the squad, and then few changes if we had to make or
top ஆர்டரில் சிறந்த பேட்டர்கள் இருப்பதால் மிடில் ஆர்டரில் அதிவேகமாக ரன்களை குவிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு I P L தொடங்குவதற்கு முன்பாகவே சிவம் தூபேவை அணியில் சேர்க்க வேண்டும் என்று நினைத்திருந்ததாக ரோஹித் சர்மா தெரிவித்தார். இக்கட்டான நேரத்தில் சிவம் தூபேவை பந்து வீச்சாளராகவும் பயன்படுத்த முடியும் என்பதே அவரை தேர்ந்தெடுக்க காரணம் என்று ரோஹித் கூறினார். கே எல் ராகுல் I P L போட்டிகளில் தொடக்க வீரராக களமிறங்கி வருவதால் மிடில் ஆர்டரை பலப்படுத்தும் விதமாக கே எல் ராகுலுக்கு பதிலாக ரிஷப் பந்தை தேர்வு செய்திருப்பதாக அகார்கர் தெரிவித்தார். தேவைப்படும் பட்சத்தில் சஞ்சு சாம்சனை மிடில் ஆர்டரிலும் ரிஷப் பந்தை ஐந்து அல்லது ஆறாவது இடத்திலும் களமிறக்கலாம் என்று அஜித் அகார்கர் கூறினார். ரிங்கு சிங், சுப்மன் கில் ஆகியோரை நீக்குவது என்பது கடினமான முடிவு என்று கூறிய அகார்கர், அமெரிக்காவில் உள்ள சூழல் பற்றி தெரியாது என்பதால் சூழல் பற்றி தெரியாது என்பதால் பந்துவீச்சை பலப்படுத்தும் விதமாக அவர்களை தேர்வு செய்யவில்லை என்று விளக்கமளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.